நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஏழு தமிழக மீனவர்களை எல்லைதாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மயிலாடுதுறை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஏழு மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படை அவர்களின் இரண்டு நாட்டு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளது. சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்று இலங்கை கடற்படை விசாரணை நடத்தி வருகிறது. தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. பிரபல தொழிலதிபர் அருணாச்சலம் வெள்ளையன், கவிஞர் ஈரோடு தமிழன்பன் என்ற ஜெகதீசன், திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன், மக்களவை முன்னாள் தலைவர் சிவராஜ் பாட்டீல், எம் எல் ஏ பொன்னுசாமி ஆகியோரின் மறைவுக்கு சபாநாயகர் அப்பாவு இரங்கல் குறிப்பு வாசித்தார். சட்டசபையில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்தினர். இந்தியாவில் மதுபானம் மற்றும் சர்க்கரை கலந்த பானங்கள் மக்கள் எளிதில் வாங்கும் அளவுக்கு விலை குறைவாக கிடைப்பது பொது சுகாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தல் என உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. கர்நாடக மாநில குடிமை உரிமைகள் அமலாக்கப் பிரிவு போலீஸ் டிஜிபியாக இருந்து வருபவர் ராமச்சந்திர ராவ். இவரது வளர்ப்பு மகள் நடிகை ரன்யா ராவ் துபாயிலிருந்து தங்கம் கடத்தி வந்த வழக்கில் சிறையில் உள்ளார். தற்போது ராமச்சந்திர ராவ் தொடர்பான சர்ச்சை வீடியோக்கள் வெளியாகி கர்நாடகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ராமச்சந்திர ராவ் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை பணியிடை நீக்கம் செய்து கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி குழுவில் இணைவதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் அதிகாரப்பூர்வமாக சம்மதம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இக்குழுவில் இணையும் முதல் அரபு நாடு என்ற அந்தஸ்தை அமீரகம் பெற்றுள்ளது. ரஷ்யாவின் பல பகுதிகளில் வரலாறு காணாத வகையில் மிக கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இது ரஷ்யாவில் நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடுமையான பனிப்பொழிவு என்று கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் பனியால் வீடுகள் மற்றும் கட்டிடங்களின் கூரை வரை பனி படர்ந்துள்ளது. பல இடங்களில் பனியின் உயரம் பல மீட்டர்களை எட்டியுள்ளது. தலைநகர் மாஸ்கோ மற்றும் பல்வேறு நகரங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கும் இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்க இந்தியா வரமாட்டோம் என்று வங்கதேசம் அறிவித்துள்ளது. இந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தையில் முடிவு கிடைக்காததால் இன்றுக்குள் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று வங்கதேசத்துக்கு ஐ சி சி கெடு விதித்தது. இந்நிலையில் வங்கதேச இடைக்கால அரசின் விளையாட்டு ஆலோசகர் ஆசிப் நஸ்ருல் கூறுகையில், இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் விதித்துள்ள எந்த ஒரு நிபந்தனைக்கும் வங்கதேசம் அடிபணியாது என்று தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வருகிறது. ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி வரலாறு படைத்த நியூசிலாந்து அணி அடுத்து ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் ஆடுகிறது. இதன்படி இந்தியா நியூசிலாந்து இடையிலான முதலாவது இருபது ஓவர் போட்டி மராட்டிய மாநிலம் நாக்பூரில் இன்று நடக்கிறது. சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரை முதல் முறையாக பறிகொடுத்த இந்திய அணி அதற்கு இருபது ஓவர் போட்டியில் பதிலடி கொடுக்க வரிந்து கட்டி நிற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.